அணு ஆயுதங்கள்ல இரண்டு வகை இருக்கு. ஒன்று டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன், இன்னொன்று thermo nuclear weapon. Tactical nuclear வெப்பனை ஒரு நாட்டோட இராணுவத்துக்கு எதிராக நம்ம பயன்படுத்துவோம். அந்த நாட்டோட இராணுவ நிலைகள் மற்றும் அந்த நாட்டோட ஆமினேஷன் டீப்போ இந்த மாதிரியான இடங்களை தாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பனை பயன்படுத்துவோம். ஆனால் தெர்மோ நியூக்ளியர் வெப்பன் அப்படின்ற கான்செப்டே வேறு. தெர்மோ நியூக்ளியர் வெப்பனை ஒரு கண்ட்ரியை ஒட்டுமொத்தமாக நம்ம அழித்தாக வேண்டும். அந்த கண்ட்ரியை கான்கர் பண்ணுறதுனாலயோ இல்லை அந்த கண்ட்ரியில் இருக்கிற இடத்த பிடிக்கிறதுனாலயோ நமக்கு பிரயோஜனம் இல்லை. அந்த கண்ட்ரியோட எக்ஸிஸ்டன்ஸே நமக்கு பிரச்சனை. அவன் அவன் இருந்தாலே நமக்கு பிரச்சனை அப்படின்னா அந்த கண்ட்ரிக்கு எதிராக நம்ம பயன்படுத்தக்கூடியது தான் thermo nuclear weapon. Tactical nuclear வெப்பனோட ஈல்டுன்றது பதினஞ்சு கிலோ டன்ல இருந்து ஒரு முப்பது கிலோ நியூ கிலோ டன் வரைக்கும் போகும். ஆனால் தெர்மோ நியூக்ளியர் வெப்பன் வந்து சுமாராக ஆயிரம் கிலோ டன்ல இருந்து பத்தாயிரம் கிலோ டன் வரைக்குமே தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குது, அதை உருவாக்கியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ஸை இந்தியா சோதிச்சு பார்க்கும் அப்படின்னு பாகிஸ்தானில் இருக்கிற மிக முக்கியமான டிப்ளமேட், இவர் கடந்த சில வருடங்களாக இந்தியாவில் பாகிஸ்தானின் அம்பாசிடராக இருந்தவர். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் ரொம்ப மோசமாக இருந்த சூழ்நிலையில் கடைசி வரைக்கும் அதை கொஞ்சம் காப்பாற்றின ஒரு நபர் மற்றும் இராணுவம், அது போக இந்த டிப்ளமேட்டிக் ஸ்டஃப்பில் பாகிஸ்தானில் ரொம்ப நாலேஜபிளான பர்சன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் தான் இந்த கமெண்ட்டை கொடுத்துருக்காரு. அண்ட் இவர் ஏன் இப்படி சொல்கிறாருன்றதையும் இந்தியாவோட தெர்மோ நியூக்ளியர் டெஸ்ட் ஹிஸ்டரியை பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். நானும் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல் விஷயம், இந்தியாவோட நியூக்ளியர் டெஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது வருஷம் அஞ்சு நியூக்ளியர் டெஸ்ட்டை நம்ம பண்ணுறோம். இந்த அஞ்சு நியூக்ளியர் டெஸ்ட்டில் எது எது எப்படிப்பட்ட ஈல்டை ப்ரொடியூஸ் பண்ணுச்சு அப்படின்ற எக்ஸாக்டான டேட்டாவை நம்ம கொடுக்கல அப்படின்னாலுமே நம்மளோட தரப்பு விஞ்ஞானிகள் கிட்ட இருந்து ரெண்டு முக்கியமான செய்திகள் தெரியப்படுத்தப்பட்டுச்சு. ஒன்று, கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோ டன் பவரில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பனை நம்ம சோதிச்சு பார்த்துருக்கோம் அப்படின்றது. இன்னொன்று, நாற்பத்தஞ்சு கிலோ டன் பவர் இருக்கக்கூடிய ஒரு ஹைட்ரஜன் பாம். இந்த ஹைட்ரஜன் பாம்பை தான் நம்ம தெர்மோ நியூக்ளியர் வெப்பன் அப்படின்னு சொல்கிறோம். Fission reaction plus fusion reaction ரெண்டையுமே கம்பைன் பண்ணி அடிக்கிறது தான் இது. ஒரு நியூக்ளியர் வெப்பனை ஆரம்பத்தில் உருவாக்குனதுக்கு அப்புறமா அதோட அப்கிரேடட் வேரியண்ட்டாக நம்ம இதை பார்க்கலாம். ஏன்னா நியூக்ளியர் வெப்பன் வெப்பனோட பவரை வந்து நம்ம கிலோ டன்னில் மெஷர் பண்ணுவோம். ஸ்டார்டிங்கில் இருக்கிற டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன், அதாவது அமெரிக்கன்ஸ் டெஸ்ட் பண்ண நியூக்ளியர் வெப்பன் கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு கிலோ டன் வரைக்கும் தான் பவர் ஈல்டை ப்ரொடியூஸ் பண்ணும். அதுக்கு மேலே ப்ரொடியூஸ் பண்ணாது. ஹிரோஷிமா நாகசாகியில் போட்ட வெடிகுண்டோட கம்பைன்டு ஈல்டே பார்த்தீங்க அப்படின்னா முப்பது கிலோ டன்னு தான், அதுக்கு மேலே கிடையாது. ஆனால் அதற்கப்புறமா ஒரு ஃபிசிசிஸ்ட் வராது, யூஎஸில் இருக்கிற ஒரு ஃபிசிசிஸ்ட், அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஃபிஷன் ரியாக்ஷனை ஃபியூஷன் ரியாக்ஷனை கம்பைன் பண்ணலாம் அண்ட் அதை வந்து ஹைட்ரஜன் மூலமாக பண்ணி ஒரு தெர்மோ நியூக்ளியர் எக்ஸ் எக்ஸ்ப்ளோஷனை உருவாக்கி பல மடங்கு ஈல்டை நம்ம எடுக்கலாம் அப்படின்னு கொண்டு வராரு. ஸோ அவரோட கான்செப்ட் படி தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ஸ்ன்ற கான்செப்ட் உருவாகி அவங்க ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுற பாம்பை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெகட்டன், ஒன் மெகட்டன் அப்படின்னா ஆயிரம் கிலோட்டன். ஸோ ஹிரோஷிமா நாகசாகி மேலே போட்ட குண்டை விட நூறு குண்டுகள் அதிகமாக நம்மளால் இப்போ ஒரே குண்டில் சேர்க்க முடியும். அதாவது ஒரு குண்டே நூறு மடங்கு அதிக பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை சோவியத் யூனியன் ஒரு படி மேலே போய், நீங்கள் என்னப்பா ஒரு மெகட்டனில் பாம்பை போடுறீங்க, நான் நூறு மெகட்டனில் பாம்பை இறக்குறேன் அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணது தான் தசார் பாம்பு. பட் ஆக்சுவலாக அதை டெஸ்ட் பண்ணுற சூழ்நிலையில் இந்த பாம்போட ஈல்டை வந்து கொஞ்சம் ட்வீக் பண்ணி கம்மி பண்ணாங்க. ஆக்சுவலாக அது ஒரு நூறு மெகட்டன் பாம் தான். பட் அது வெடிக்கிறப்ப ஐம்பது மெகட்டன் மட்டும் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி அந்த பாம்பை வந்து கொஞ்சம் ட்வீக் பண்ணியிருந்தாங்க அந்த டைமில் இருந்த நியூக்ளியர் சயின்டிஸ்ட். ஏன் அப்படின்னா நூறு மெகட்டனில் பாம்பு அடித்தா என்ன நடக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியலை. ப்ளஸ் இதனால் நிறைய பாதிப்புகள் வரும், என்வாயர்மெண்டல் பிரச்சனை வரும் அப்படின்றத நம்பினதுனால சோவியத் யூனியனோட தலைமைக்கு தெரியாமலேயே அந்த நூறு மெகட்டன் பாம்பை ஃபிஃப்டி மெகட்டன்ஸாக வந்து சில சேஞ்சஸ் பண்ணி குறைச்சி டெஸ்ட் பண்ணாங்க தசர் பாம். அதுவே எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை உலகத்தில் ஏற்படுத்த ஏற்படுத்துச்சு அப்படின்றத நீங்கள் எல்லோரும் பார்ப்பீங்க இன்டர்நெட்டில், இப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நியூக்ளியர் வெப்பனில் தெர்மோ நியூக்ளியர் வெப்பன் டெஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்தியா பண்ண டெஸ்டிங்ன்றது நாற்பத்தஞ்சு கிலோ டன்னில் தான் இருக்குது. இந்த நாற்பத்தஞ்சு கிலோ டன்னுமே பாகிஸ்தானின் கூற்றுப்படி ஒரு ஃபெயில்டு மாடல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம டெஸ்ட் பண்ண பொக்ரான் ரேஞ்சிலுக்கு பக்கத்தில் பாகிஸ்தானில் சைஸ்மிக் சென்சர்ஸ் வச்சுருக்காங்க அமெரிக்கன்ஸும் பாகிஸ்தானியர்களும் சேர்ந்து. ஸோ நம்ம பண்ண நியூக்ளியர் டெஸ்ட்னால ஏற்படக்கூடிய நில அதிர்வுகளை பாகிஸ்தானியர்களாலையும் அமெரிக்கன்ஸோட சிஐஏ ஏஜென்சியாலையும் ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ அதில் இருக்கிற டேட்டாஸின் மூலமாக ஆக்சுவலாக அது நாற்பத்தஞ்சு கிலோ டன் கிடையாது, அது வந்து ஒரு பதினஞ்சு கிலோ டன் தான். ஒரு டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்லேயே கொஞ்சம் ட்வீக் பண்ணி ஒரு நல்ல டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பனாக இருந்துச்சு அப்படின்னா பதினஞ்சு கிலோ டன்னை ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த மாதிரி இவங்க ஒரு டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பனை தான் அங்கே டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஹைட்ஸ் பாம், அதாவது தெர்மோ நியூக்ளியர் வெப்பன் அப்படின்னு அழைக்கப்படுற பாமை அவங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் அது ஃபெயில் ஆயிருக்கு. இவங்க சொல்கிற அந்த நாற்பத்தஞ்சு கிலோ டன் ஈல்டை ப்ரொடியூஸ் பண்ணலை அப்படின்னு பாகிஸ்தானியர்கள் சொல்கிறாங்க. பட் பாகிஸ்தானியர்கள் இப்படி சொல்கிறதுக்கு பின்னாடி ப்ராபகேண்டா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம இல்லைன்னு சொல்லிட முடியாது. இன்னொரு பக்கம் இந்தியாவாகிய நம்ம நாற்பத்தஞ்சு கிலோ நியூட்டன் தான் இதோட ஈல்டு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு, அதுக்கு மேலே இது ஈல்டை ப்ரொடியூஸ் பண்ணலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதாவது அமெரிக்கன்ஸ் மற்றும் சோவியத் யூனியன் அசால்ட்டாக இரநூறு முந்நூறு கிலோ டன்லாம் டெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ நம்ம வந்து வெறும் நாற்பத்தஞ்சு கிலோ டன்னில் தான் ஒரு தெர்மோ நியூக்ளியர் வெப்பனை டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இந்தியா அண்டர்பிளே பண்ணுது. இதுக்கப்புறமா அமெரிக்கா நம்ம மேலே போட்டிருக்கிற பொருளாதார தடை எல்லாத்தையும் மீறி அமெரிக்கன்ஸுக்கும் நமக்கும் நடுவில் இந்த நியூக்ளியர் டீல்ஸ்லாம் நம்ம போட வேண்டியது இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி எட்டு எட்டு காலகட்டத்தில் நம்ம போடுறோம் நியூக்ளியர் டீல்ஸ். இந்த ரெண்டாயிரத்தி எட்டில் நடக்க வேண்டிய இந்த நியூக்ளியர் டீல்ஸ் வந்து ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னா இந்தியாவாகிய நம்மளோட நாடு ஐநூறு கிலோ டன்னு ஆயிரம் கிலோ டன்னுன்னு சொல்லி ஒரு நியூக்ளியர் வெப்பனை வெடிச்சிருச்சு அப்படின்னா அது நடக்காது இல்லையா? அதனால பாசிபிளி இந்திய அரசாங்கம் இதை டவுன் பிளே பண்ணியிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கருத்துக்கள் இருக்குது. ரெண்டு விதமான கருத்துக்கள். ஒன்று, test was a failure, thermo nuclear weapon வந்து ஈல்டை ப்ரொடியூஸ் பண்ணல. ரெண்டாவது, ப்ரொடியூஸ் பண்ண ஈல்டுமே டவுன் பிளேடு ஈல்டு தான் அப்படின்றது. இப்போ இந்த ரெண்டுமே வந்து நமக்கு வந்து எக்ஸாக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணலை, இதான் நடந்திருக்கும் அப்படின்றத நமக்கு உணர்த்தலை. ஸோ இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய எதிரிகளான சீனா மற்றும் பாகிஸ்தானுக்கு நம்ம ஒரு ப்ராப்பரான பதிலை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு மெகட்டன் அளவுக்கு ஈல்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய தெர்மோ நியூக்ளியர் வெப்பனை வெடிக்க வச்சாதான் முடியும். அதை எல்லாருமே பார்க்கணும். பார்த்தா தான் நம்மளோட ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம ப்ராப்பராக அந்த இடத்துல பதிவு பண்ண முடியும். ஏன்னா இன்றைக்கி தேதிக்கு நம்மக்கிட்ட அக்னி மாதிரியான ஏவுகணைகள் மற்றும் nuclear capable ballistic missile carrying சப்மரீன்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஒரு தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இவர் சொல்லக்கூடிய கூற்றின்படி ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் நாளைக்கு என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற சூழ்நிலையில் இருக்காங்க. சமீபத்தில் கூட ட்ரம்ப் அவர்கள் நெவாடாவில் நியூக்ளியர் டெஸ்டிங்கை வந்து மீண்டும் ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரியான பேச்செல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. மற்றும் ரஷ்யன்ஸ் வந்து இந்த காம்ப்ரிஹென்சிவ் நியூக்ளியர் டெஸ்ட் பேன் ட்ரீட்டியை விட்டு வெளியே வந்திருக்காங்க. ஸோ ரஷ்யன்ஸே வெளியே வந்துட்டாங்க டெஸ்ட் பேன் ட்ரீட்டியிலேருந்து அப்படின்றப்ப டெஸ்ட் பேன் ட்ரீட்டிலே கையெழுத்து போடாத ஒரு நாடான இந்தியா டெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்றதுல என்ன நிச்சயம்? மற்றும் அமெரிக்கா நிவாடாவில் இந்த மாதிரி சோதனைகளில் இறங்குனாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் இந்தியா இந்த சோதனையை பண்ணும். ஏன்னா இந்தியாவுக்கு இப்போ உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணி ஆகணும். அதாவது உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு சென்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்தியாவோட எதிரிகளான பாகிஸ்தான் மற்றும் சீனா மற்றும் ஃபியூச்சரில் இந்தியாவோட எதிரிகளாக மாறக்கூடிய இப்போ இருக்கிற சில கண்ட்ரிஸுக்கு ப்ரூவ் பண்ணி ஆகணும், எங்ககிட்டையும் தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குன்றதை டெஃபினேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நியூக்ளியர் சூப்பர் பவர்ஸ் கேட்டகரி இப்போதைக்கு வந்து அமெரிக்கன்ஸ், சைனீஸ் அண்ட் ரஷ்யன்ஸ் இருக்காங்க. இதில் நாலாவது நாளாக நம்ம போய் சேருவோம் நியூக்ளியர் கேப்பபிலிட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த இடத்துக்கு தான் இந்தியா எய்ம் பண்ணுவாங்கன்றது தான் இவரோட கருத்து. ஸோ இவரோட கருத்துப்படி இந்தியா ஒரு மெகட்டன் இடையில ஒரு நியூக்ளியர் வெப்பனை டெஸ்ட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அமெரிக்கன்ஸ் அதுக்கு பிள்ளையார் சொல்லியை போடணும். அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் நியூக்ளியர் டெஸ்ட்லாம் நம்ம பண்ண மாட்டோம்ப்பா, இந்தியா வந்து அமைதியை விரும்புகிற நாடு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் சிம்பிளாக ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன் இந்த காணொலியை. இந்தியா தான் உலகத்தோட முதல் கண்ட்ரி ஒரு நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்கிற நாட்டோட விமானப்படைத்தளத்தை அழித்ததில். ஸோ அவ்வளோ தூரம் இறங்கி போக தெரிஞ்ச நமக்கு ஒரு நியூக்ளியர் டெஸ்ட்டை பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. எப்படி போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லது இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.